வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கோமார இணைத்தளத்து வருஷப்படி பாடலன் 935 ராஜபுரம் தலத்து திருப்புகழ் சங்குவார் முடி என துவங்கும் இந்த திருப்புகழுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா பாவிகளை புகழாமல் உன்னை புகழ அருள்வா என்ற வேண்டுதலை உள்ளடக்கிய பாடல். தந்த தானன தத்தன தந்த தானன தத்தன தந்த தானன தத்தன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். சங்குவார் முடி பொன்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மா கரி பெற்றவன் வெகுகோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி சதுர்கவி சண்டமாருதம் மற்றுள்ள கவிராஜ பங்கி பால சரஸ்வதி சங்க நூல்கள் விதித்த பிரபந்த போதம் உரைத்திடு புலவோன் யான் பண்டை மூ எழுவர்க்கு எதிர்கண்ட நீயும் என சில பஞ்சபாதகரை புகழ் செயலாமோ. வெம்க யானை வனத்து இடை துங்க மா முதலைக்கு வெருண்டு மூலமென கருடனில் ஏறி விண் பராவ அடுக்கிய மண் பராவ அதற்கு இதம் பராவ அடுப்பவன் மருகோனே. கொங்கணாதி தரப்பேர் கொங்கினூடு சுகித்திடு கொங்கின் வீர கணப்பிரிய குமரா பொன் கொங்கு உலாவு குரக்குடி கொங்கையே தழுவி செறி கொங்கு ராஜபுரத்து உரை பெருமாளே. ஆகா, என்ன அற்புதம், அற்புதமான வரிகள். இப்ப இந்த தலம் வந்து சேலம், அதாவது இது சேலம் சூரமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து 20 மைல் தொலைவில் இருக்கு. இங்கு சுவாமி இரு தேவிமார் சமேதரா 6 திருமுகங்களோடு காட்சி தர்றார். இந்த தலத்துக்கு மேற்க 3 மைல்ல தான் கொங்கணகிரி தலம் இருக்கு. ஐங்கரனை ஒத்தமனம் என்ற அற்புதமான திருப்புகழ் பாடப்பட்ட தலம். இந்த பாடல நரஸ்துதி வேண்டாங்கிற அதுக்காக முதல் பகுதியை ரொம்ப அற்புதமான வார்த்தைகளோட சுவாமி பின்னி வச்சிருக்கார். எப்படி பண்ணியிருக்கார்? சங்குவார் சங்கு வார்முடி பொன்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மாகரி பெற்றவன் வெகுகோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி சதுர்கவி சண்டமாருதம் மற்றுள்ள கவிராஜ பங்கி பாலசரஸ்வதி சங்கநூல் விதித்த பிரபந்த போதம் உரைத்திடு போவோன் யான் பண்டை மூ எழுவர்க்கு எதிர்கண்ட நீயும் என சில பஞ்சபாதரை புகழ் செய்யலாமோ. தன்னுடைய விருதை வெற்றி சின்னத்தை எடுத்து ஓதும் சங்கம் என்ன, நீண்ட கிரீடம் என்ன, பொன்னாலாகிய வீரக்கழல் என்ன, மேலெழுந்து விளங்கும் சாமரங்கள் என்ன, விருது கொடி என்ன, தண்டு அதாவது சிவிகை பல்லக்கு என்ன, மா குதிரை என்ன, கரி யானை என்ன, இவையெல்லாம் கொண்டவன் பல கோடிக்கணக்கான அழகிய பாஷைகளை கற்றவன், மந்திரவாதத்தில் வல்லவன், ஆச்சு ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் 4 வகை கவிகளிலும் வல்லவன், சண்டமாருதம் கொடுங்காற்று போல பேச வல்லவன், மற்ற பட்டப்பேர்களாக உள்ள கவிராஜ பங்கி பாலசரஸ்வதி என்னும் பட்டங்களை கொண்டவன், சங்க நூலில் சொல்லப்பட்டுள்ள பிரபந்த அறிவு உரைகளை எடுத்து ஓத வல்ல புலவன் யான், பழைய தலை இடை கடை எனப்படும் மூஏழு 21 வள்ளல்களுக்கு ஒப்பானவன் நீ என்றெல்லாம் சில ஐம்பெரும் பாதகங்களை செய்தவரை போல்கின்ற செயல் நன்றா, அங்கனம் புகழும் செயல் ஒழிவதாக என்றபடி முதல் பகுதிய பாடல். இரண்டாவது பகுதியில வெங்கையானை வனத்திடை துங்கமா முதலைக்கு வெருண்டு மூலம் என கருடனில் ஏறி விண் பராவ அடுக்கிய மண் பராவ அதற்கு விதம் பராவ அடுப்பவன் மருகோனே. தெரிஞ்ச கதை. வெம் விரும்பத்தக்க துதிக்கையுடைய யானை கஜேந்திரன் வனத்திடை ஜலத்தினிடையே உயர்ந்த பெரிய முதலை வாய்ப்பட்டு மருட்சி உற்று பயந்து மூலமே ஆதி மூலமே என்று கூச்சலிட்ட பொழுது என்ன நடந்தது? கருடன் மீது ஏறி விண்ணுலகம் போற்றவும் அடுக்கடுக்காய் உள்ள 14 உலகங்கள் போற்றவும் அதற்கு அந்தந்த உலகத்துக்கு இதம் நன்மை பராவ அடுப்பவன் பரவ பெருகும்படி அடுத்து உதவுபவனான திருமால் என்ற மாயவன் பெற்ற மருகனே. கொங்கநாதி தரப்பெரு கொங்கினூடு சுகித்திடு கொங்கின் வீர கணப்பிரிய குமரா பொன் கொங்கு உலாவு குரக்குடி கொங்கையே தழுவி செறி கொங்கு ராஜபுரத்தூரை பெருமாளே. கொங்கநாதி கொங்கண ரிஷியா முதல்வரால் பொன் தரப்பட்ட கொங்கினூடு கொங்கு நாட்டில் சுகமாயிருக்கின்ற கொங்கின் வீர பூந்தாதுக்கள் உள்ள மாலை அணிந்த வீரனே, 18 கணங்களும் பிரியப்படுபவனே குமரனே, அழகிய கொங்கு நறுமணம் வீசும் குரக்குடி வள்ளியின் கொங்கைகளையே அணிந்து நெருங்கும் பெருமாளே, கொங்கு மண்டலத்தில் உள்ள ராசிபுரம் என வழங்கும் ராஜபுரத்தில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே, பஞ்சபாதகரை புகழ் செய்யலாமோ? இப்ப இந்த பாடல நிறைய முக்கிய குறிப்புகள். முதல்ல கத்திகைங்கிற கத்திகைனா விருது கொடி. கவிராஜ பங்கி, கவிராஜன் என்னும் பட்டத்தை தனக்கு உரிய பங்காக தனக்கே உரிமையாக கொண்டவன். அடுத்து இந்த பாடல் என்ன கத்துக்கிறோம்னா, அருணகிரி பெருமான் காலத்துல புலவர்கள் இப்படி பல விருதுகளோடு உலவினார்கள் போலும். அவர் காலத்துல இருந்த வில்லிபுத்தூரார் என்னும் பெரும்புலவர் போலி புலவரை கண்டித்தார் அப்படிங்கிற வரலாறு நமக்கு தெரியும். குட்டுதற்கோ பிள்ளை பாண்டியன் இங்கில்லை, குறும்பி அளவா காதை குடைந்து தோண்டி எட்டின மட்டு அறுப்பதற்கோ வில்லை இல்லை, இரண்டோடு ஒன்றோ முடிந்து தலையிறங்க போட்டு வெட்டுதற்கோ கவி ஒட்ட கூத்தன் இல்லை, விளையாட்டா கவிதைதனை விரைந்து பாடி தெட்டுதற்கோ அறிவில்லா துறைகள் உண்டு, தேசமெங்கும் புலவரென தெரியலாம்னு ஒரு தனிப்பாடல் இருக்கு, அதான் சொல்றார். அடுத்தது மூ எழுவர்க்கு எதிர். மூ எழுவர் யாரு? தலையிடை கடைப்படு 21 வள்ளல்கள். அதான் மூ எழுவர், 3 பெருக்கல் 7 21. பஞ்சமா பாதகம், பாதகரை போடுறோம். பஞ்சமா பாதகங்கள் ஏற்கனவே நம்ம திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது வெங்கை யானை வனத்திடை துங்க மா முதலைக்கு விரண்டு மூலம் என தெரிஞ்ச வரலாறு தான். வனத்திடை அப்படின்னா ஜலத்தின் இடத்து கஜேந்திரனுடைய வரலாறு. அதாவது இந்திரத்யும்னன் அப்படிங்கிற அரசன் விஷ்ணு பூஜை செய்யல அகத்தியர் வர அரசன் கருத்தை பூஜையில் இருத்தி வைத்த காரணத்தால் அவர் வருகையை உணராதிருக்க அவர் தம்மை கவனிக்கலைன்னு நினைத்து நீ யானையாக கடவேன்னு அரசனை சபிச்சு விட்டார். யானையான பின்னும் விஷ்ணு பூஜையை அந்த யானை விடாது செய்து வந்தது. ஒரு நாள் தாமரை தடாகத்தில் பூ பறிப்பதற்கு அந்த யானை இறங்கிய பொழுது தேவலன் அப்படிங்கிற முனிவர் நீர்நிலையில் நின்று தவம் செய்தவரின் காலை who who என்னும் கந்தர்வன் இழுத்த காரணத்தால் அவருடைய சாபத்தால் அந்த தடாகத்தில் முதலையாக கிடந்தவன் அந்த யானையின் காலை பற்றி இழுக்க அந்த யானை ஆதிமூலமே என்று கூவி அழைக்க திருமால் கருடன் மீதேறி வந்து சக்கரத்தை செலுத்தி முதலையை துணித்து யானை அதன் வாயினின்றும் மீழ்வித்து இறுதியில் அதற்கு முக்தி கொடுத்தாருங்கிற வரலாறு. தாழை தன் ஆம்பல் தடம்பெறும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்புண் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும் பெரியாழ்வார் சொல்றார். அடுத்தது கொங்கநாதி தரப்பெரு கொங்கு. கொங்கு நாட்டிலிருந்த கொங்கண சித்தர் தாமிர முதலிய லோகங்களை பொன் செய்து விரும்பினோர் கொடுத்தார். அதனால அவருக்கும் கொங்கு நாட்டுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு தெரியுது. கொங்கு மன்ற சதகத்துல 37வது பாட்டுல இருக்குது. தோற்றிய செம்பு தரா ஈயம் பித்தளை சூழ் பச்சிலை சாற்றுடனாக ரசம் கந்தகமிட்டு தந்திரமாய் தேற்றும் தவம் பெற்ற கொங்கண சித்தர் முன் செம்பொன் செய்து மாற்றுரை கண்டது பொன்னூர்தியூர் கொங்கு மண்டலமே. அபிதான சிந்தாமணியில் ஒரு குறிப்பு இருக்கு. கொங்கணவர் நாடு கொங்கு நாடாயிருக்கலாம். கொங்கநாதி தரப்பெரு அப்படிங்கிறது பாடவமாக இருக்கலாம். கோதை மழும் கவிகை கொங்கணென வில்லும் கோதை நனியாண்டதொரு கொங்கு வள நாடுன்னு பேரூர் புராணத்துல நாட்டுப்படலத்துல 2வது பாடல். கொங்கு மண்டலத்து 24 நாடுகளை ஒன்றுதான் ராசிபுரம் நாடு. அதையும் இந்த பாடல்ல நம் குருநாதர் நமக்கு எடுத்துரைக்கிறார். இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த அற்புதமான பாடல்ல என்ன கருத்துரை? விருதுகள் பலவற்றை ஒருத்தன் பெற்றிருந்தாலும், செல்வச் செழிப்புல மிகுந்திருந்தாலும், பல நீதி நூல்களை கற்றிருந்தாலும், சண்டமாருதம் போல கவிகளை இயற்றுத வல்லவராக இருந்தாலும், உரை சொல்ல வல்லவராக இருந்தாலும், தான் கற்ற நூலறிவை கொண்டு நுண்ணறிவை பெறாம கற்றதால் ஆயப்பயன் வாலறிவன் திருவடியை தொடுதலே என்னும் நல்லறிவை பெறாம தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டும் உலக வாழ்வில் மேலும் சிறந்து விளங்குவதற்கு அறிவில்லாத புல்லறையெல்லாம் புகழ்ந்து பாடிக்கொண்டு உழல்வது தகாதுங்கிறத கருத்தை அடிகளார் இந்த பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துறார். புலவர்கள் இப்படி தனமுடையவர் பால் சென்று அருமையினும் அருமையான இனிய தமிழை ஈசனுக்கு அர்ப்பணிக்காம அழிந்து போகின்றவர்களுக்கும் பரமலோபிகளுக்கும் மகா மூடர்களுமாகிய பாவிகளையும் பாடி பரதவிக்கிற நிலையை கண்டிக்கிறார். இந்த அவலநிலையை கண்டு அருணகிரி பெருமான் அந்த திருப்புகழை வருந்துறார். அந்தோ இவர்களுக்கு என்ன மதி, கெட்டதெல்லாம் தரும் பரம கருணாநிதியாகிய முருகனை பாடினா இகம்பரம் இரண்டு நலன்களையும் வழங்குவானே, அந்த பரமனை வாழ்த்த கூட வேண்டாம், தமிழால் வைதாலும் வாழ வைப்பானே. கற்றவர்கள் பெரும்பகுதியினர் தமக்கு இல்லாத தகுதிகள் எல்லாம் தம்மிடத்தில் உள்ளதாக உளறிக்கொண்டு பொருளாசை காரணமா பொருள் உள்ளவர்கள் தேடிச் சென்று அவரிடத்துல தீய குணங்கள் நிறைந்திருந்தாலும் அவர்களை பலவிதமா புகழ்ந்து பாடிக்கொண்டு திரிவது இயல்பு. செல்வ வளம் படைத்திருந்தாலும் யாவருக்கும் உதவ மனமில்லாத மூடர்களாகிய லோபிகளை தந்தையே தாயே தெய்வமே ஆதரிக்கின்ற வள்ளலே ஆண்மை நிறைந்த அர்ஜுனனெல்லாம் என்னென்ன விதமாக புகழ்ந்து பாடினாலும் மனமிறங்கிய அரை காசு உதவ மாட்டாங்க. எல்லா நலன்களையும் அருள வல்ல இறைவனை பாடி புகழ்ந்து உய்யணும்னு அப்படிங்கிற எண்ணம் சிறிது கூட வராது.
இதை பல இடங்கள்ல அருணகிரி பெருமான் கண்டுக்கிறார். விவேக சிந்தாமணி, தந்தலையார் சதகம், பல நூல்கள் இதனுடைய பாட்டு இருக்கு. கம்பை முருகன் பிள்ளை தமிழ கூட நம்ம படிச்சிருக்கோம். அத்தன் நீ எமது அருமை அன்னை நீ தெய்வம் நீ ஆபத்தாக அகற்றி அன்பாய் ஆதரிக்கும் கருணை வள்ளல் நீ மாறன் நீ ஆண்மை உள விஜயன் நீ என்று எத்தனை விதம் சொல்லி உலோபரை தந்தமிழ் ஏற்றினும் இரக்கம் செய்யார். இலக்கண இலக்கிய கற்பனை கல்வியால் இறைஞ்சி என ஏத்த வேண்டாம். பித்தனோடு நீதியும் பெரு தகப்பன் சாமி பெருவயிற்றான் தம்பி அப்பேச்சு முளை உண்ட கள் வன்மருகன் வேடுவ பெண்மணவன் என்று ஏசினும் சித்தமகிழ் அருள் செய்யும் என்றே முழக்கல் போல் சிறுபறை முடக்கியருடைய செம்ப நகருக்கு இனிய கம்பை நகருக்கு இறைவா சிறுபறை முடக்கியருடையன்னு கம்பை முருகன் பிள்ளைத்தமிழ் சுவாமி பாடுறார். அடுத்தது பண்டை மூ எழுவர்க்கு எதிர்கை கண்ட நீயும் என. முதல் 7 வள்ளல்கள் சகரன், காரி, நளன், துந்துமாரி, நிருதி, செம்பியன், விராடன். இடையேழு வள்ளல்கள் அக்குரன், அந்திமான், கர்ணன், சந்தன், சந்திமான், சிசுபாலன், வக்கிரன். கடையேழு வள்ளல்கள் பாரி, ஓரி, காரி, நள்ளி, எழினி, பேகன் ஆய். சில பஞ்சபாதகரை புகழ் செய்யலாமோ. பாவங்கள் பல, அவற்றுள் 5 பெரும் பாவங்கள். அவற்றை தான் மகாபாதங்கள். கள், காமம், கொலை, களவு, சூது. இவற்றை புரிவோர் பற்பல நரகங்கள் சென்று துன்புறுவார்கள். அடுத்தது வெங்கை யானை வனத்தடி துங்க மாமுதலைக்கு வெரண்டு மூலமென கருடன் ஏறி பின்பராவ அடுக்கிய மண்பராவ அதற்கு இதம்பராவ அடுப்போம். திருமால் கஜேந்திரன் யானைக்கு அருள் புரிந்த வரலாற்று அழிலார் சொல்றார். இது பல திருப்பூரை படிச்சிருக்கோம் நம்ம. இந்த திருப்பூரை நம்ம பார்த்துட்டோம். குறிப்பு சுருக்கமாக இந்த வரலாறு. மத சிகரி கதறி கதறி முதலை கவர் தரநெடிய மடு நடுவில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலமென வருகருணை வரதன் அப்படின்னு சீர்பாத சொல்றார். கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே. கொங்கு நாட்டில் வழங்கும் ராசிபுரம் அப்படிங்கிற தலம் தான் இப்போ வழங்கப்படுகின்ற ராஜபுரம். இந்த திருத்தலத்துக்கு மேற்குல கொங்கு நகர் இருக்கு. இந்த தலத்துக்குரிய பெருமான்றதை வேண்டுகிறார். முருகா, பாவிகளை புகழாமல் உன்னை புகழ் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு, ராஜபுரமான பெருமாளின் திருவடிக்கு சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அருவரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனாபுர இறைவனுக்கு அருவரா. முருகா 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 முருகா. பழனியாண்டவனுக்கு அருவரா. பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம்.